தற்செயலாய் ஒரு அடிமை கொல்லப்பட்டால் பயன்படாத வெள்ளிக்காசாய் இருக்கக்கூடாது, பயன்படக்கூடிய வெள்ளிக்காசாய்.
எல்லாம் உனக்காக.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
வெள்ளிக்காசை குறித்து வேதத்துல அநேக நிகழ்வுகளை நாம் காண முடிகிறது. வெள்ளிக்காசை குறித்து ஆண்டவராய் Jesus கிறிஸ்துவும் உவமையாய் சொல்லியிருக்கிறார். ஸ்தோத்திரம். ஆனால் இந்த முக்கிய நிகழ்வை குறித்து நாம் பார்க்கும் பொழுது யூதாசினுடைய சம்பவத்தை குறித்து நாம் அறிய முடியும். ஆண்டவராய் Jesus கிறிஸ்துவை 30 வெள்ளிக்காசுக்காய் அவன் காட்டி கொடுத்தான் என்று சொல்லி மத்தேயு 26வது அதிகாரத்தினுடைய 15வது வசனத்தில் அவன் வாசிக்கிறோம். ஏன் வெள்ளிக்காசுக்காய் அவன் ஆண்டவராய் Jesus கிறிஸ்துவை காட்டி கொடுக்க வேண்டும்? அதனுடைய ரகசியத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், யாத்திரையாகமம் 22வது அதிகாரத்தினுடைய 32வது வசனத்துல வாசிக்கிறோம். வெள்ளிக்காசு என்பது ஒரு அடிமையினுடைய ரத்தம் சிந்துதலுக்காய் கொடுக்கக்கூடியதான ஒரு கூலி என்று சொல்லி நம்ம அதுல வாசிக்கும் போது தெரிந்து கொள்ள முடிகிறது. தற்செயலாய் ஒரு அடிமை கொல்லப்பட்டால் அல்ல என்று சொன்னால் அதற்காக செலுத்தக்கூடிய ஒரு விலைக்கிரயம்தான் இந்த வெள்ளி காசு என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆகவே அந்த 30 வெள்ளிக்காசு என்பது நம்முடைய வேதத்தின் பிரகாரமாக மாத்திரமல்ல, உலகத்தின் பிரகாரமாகவும் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றி போகக்கூடியதா இருக்கிறது. அதாவது இந்த காசிற்கும் மனிதனுக்கும் அநேக தொடர்புகள் இருக்கிறது. அந்த வெள்ளிக்காசு மண்ணிலிருந்து எடுக்கிறோம், மனிதனையும் மண்ணிலிருந்து ஆண்டவர் எடுத்தார், மண்ணினால் செய்யப்பட்டதான உடம்பு. ரெண்டாவது, இந்த வெள்ளிக்கும் டெஸ்ட் உண்டு, மனிதனுக்கும் டெஸ்ட் உண்டு. வெள்ளியை புடமிடுவது போல் அவர் நம்மை புடமிட்டு வைத்திருக்கிறார். மூன்றாவது, அந்த வெள்ளி நாணயத்திற்கும் இமேஜ் இருக்கிறது, நமக்கும் ஒரு இமேஜ் இருக்கிறது. அது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய சாயல் என்கிற இமேஜ் நமக்கு கொடுத்திருக்கிறார். வேல்யூ, அந்த காயினுக்கு மதிப்பு இருக்கிறது, மனிதனாகிய நமக்கும் மதிப்பு இருக்கிறது. அந்த காயின் பயன்படக்கூடியது, யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது, நாமும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறோம். இந்த காயினுடைய மதிப்பு இழந்து விட்டால் அது எதற்கும் பயன்படாது, அது எதற்குமே யூஸ் ஆகாதபடி வெளியே கொட்டப்படும். நம்முடைய ஸ்தோத்திரம், கொஞ்ச காலத்திற்கு முன்பதாக இந்த பண மதிப்பிழப்பு என்று சொல்லி கொண்டு வந்தார்கள். அந்த சமயத்துல மனிதர்கள் அங்கும் இங்கும் ஓடி அந்த பணத்தை வேல்யூள்ளதாக மாற்றும்படி கொண்டு போனார்கள். ஆனால் சில மனிதருக்கு அது புரோஜனம் இல்லாமல் போய்விட்டது, அது வெறும் காகிதமாக போய்விட்டது. இன்னைக்கு மனிதருடைய வாழ்க்கையும் அதே போலதான். ஆண்டவருடைய கரத்துல இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மதிப்பு. ஆகவே அருமையான தெய்வ பிள்ளைகளை, மதிப்பிழந்து போகாதபடி மதிப்புள்ள வெள்ளி காசாய் ஆண்டவர் கரத்துல இருக்க வேண்டும். இந்த பாடு மரணங்களை தியானிக்கிற காலகட்டங்களிலே ஆண்டவருக்கு உண்மையான பிள்ளைகளாய் நாம் அவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே அந்த மதிப்புள்ள வெள்ளி காசாயினை மாற்றும் என்று சொல்லி கேட்க வேண்டும். மதிப்பில்லை என்று சொன்னால் யூதாஸ் காரியோத்து ஆண்டவரை காட்டி கொடுக்கிறான். காட்டி கொடுத்து விட்டு ஸ்தோத்திரம் அவன் மறுபடியும் அடுத்த நாள் வந்து ஸ்தோத்திரம் அங்க நிற்கிறதான எல்லா மனிதர்களுக்கு முன்பாக அவன் சொல்லுகிறான், நான் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியை காட்டி கொடுத்து விட்டேனே என்று சொல்லி அவன் அந்த வெள்ளி காசை அந்த ஆலயத்தில் எரிந்து விட்டு செல்லுகிறான். அந்த எரிந்த காசை உண்டியல்ல கூட போடவில்லை. அதற்காக வேதத்துல வாசிக்கிறோம், இன்று வரைக்கும் இரத்த நிலம் என்கிறதான ஒரு நிலத்தை வாங்கி கோயிலிடத்திலிருந்து வாங்கி அதை யாரும் பயன்படுத்தாத ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் பயன்படாத வெள்ளிக்காசாய் இருக்கக்கூடாது, பயன்படக்கூடிய வெள்ளிக்காசாய் ஆண்டவருடைய கரத்துல இருப்போம். அதுதான் உங்களுக்கும் எனக்கும் மதிப்பு. அவர் அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காய் விற்கப்பட்டார். நம்மை மீட்டுக்கொள்ளும்படியாய் அவருடைய கைகளிலும் கால்களிலும் ஆணிகளால் அடிக்கப்பட்டது, விலாவினால் ஈட்டினால் குத்தப்பட்டார், ரத்தம் வெளியில் வந்தது. அவருடைய சரீரம் அத்தனை நமக்காக ஒப்பு கொடுத்தார், கிழிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் நீங்களும் நானும் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழும்படியாய். ஆகவே குடும்பங்களே, சகோதரனே, சகோதரியே, தாயே, தகப்பனே, மதிப்பிழந்து போகக்கூடிய வெள்ளிக்காசாய் இல்லாதபடி மதிப்புள்ள வெள்ளிக்காசாய் ஆண்டவர் கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம். ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.